அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எத்தனையோ ஆண் சுதந்திர வீரர்களை பார்த்திருக்கேன். இன்றைக்கு பெண் சுதந்திர வீரர்களை பற்றி தான் பேச போகிறேன். சுரையா தயாப்ஜி. சுரையா தயாப்ஜி இந்தியாவின் சுதந்திர போராட்ட வீரர். அவர் 1919ஆம் ஆண்டில் ஹைதராபாத்தில் பிறந்தார். சுரையா தயாப்ஜி இந்தியாவின் முக்கிய சட்ட ஆலோசகர் ஆவார். அவர் 1947ஆம் ஆண்டு இந்திய தேசிய கொடியை வடிவமைக்க பங்கு பெற்றார். மகாத்மா காந்தியுடன் சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற்றார். அவர் நீதியையும் சமத்துவத்தையும் முக்கியமாக கருதினார். இந்திய தேசிய காங்கிரஸ் முஸ்லிம் தலைவரும் ஆன பத்ருதீன் தியாப்ஜியின் மனைவி ஆவார். அவர் 1948ஆம் 78ஆம் ஆண்டு மரணமடைந்தார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.